எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இந்த காணொலியில நாம 3 மாவட்டங்களை பத்தி பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்னா தூத்துக்குடி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டம். தூத்துக்குடி முத்துநகரம் என்று அழைக்கப்படுகிற தூத்துக்குடி மாவட்டத்தை நாம இப்போ சுத்தி பார்க்கலாமா? வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்த இந்த மாவட்டமானது tamilnadu மற்ற நாடுகளுடன் கடல் வழி வாணிபம், அதாவது வியாபாரம் வைத்துக்கொள்ள ஏதுவா அமைஞ்ச துறைமுகத்தை கொண்டதால துறைமுக நகரம் என்றும் தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் என்றும் அழைக்கப்படுது. முத்துக்குளித்தல் இந்த பகுதியில் நடைபெறுவதால் இது முத்து நகரம் என்றும் அழைக்கப்படுது. இந்த மாவட்டத்துல உற்பத்தியாகும் உப்பு ஆசியா கண்டத்திலேயே மிக சிறந்த உப்பா விளங்குது. தொழிற்சாலைகள் அதிக அளவில் உள்ளதால தென்னிந்தியாவின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரமா இது விளங்குது. இங்கு சமண தீர்த்தங்கரர்களின் சிலைகளை கொண்ட கழுகுமலை, வெட்டுவான் கோவில், கழுகுமலை முருகன் கோவில், முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர், நவராத்திரி விழா நடக்கும் குலசேகரம் முத்தாலம்மன் கோவில், ஸ்ரீவைகுண்டம் கோவில், தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயம் ஆகியவை தூத்துக்குடி மாவட்டத்தின் புகழ்பெற்ற வழிபாட்டுத் தலங்கள் ஆகும். அழகிய மணப்பாடு கடற்கரை கிராமம், ரோச் பூங்கா, வஉசி துறைமுகம், பாஞ்சாலங்குறிச்சியில் தமிழக அரசால் கட்டப்பட்ட கட்டபொம்மன் நினைவுக்கோட்டை, எட்டயபுரம் அரண்மனை, மகாகவி பாரதியார் பிறந்த வீடு போன்றவை பார்க்க வேண்டிய இடங்களாகும். முயல்தீவு, காட்டு விலங்கு உறைவிடமான வல்லநாடு வெளிமான் காப்பகம் போன்ற இடங்களையும் நாம இங்க சுத்தி பார்க்க முடியும். தேனி நறுமணப் பொருட்களின் உற்பத்தியால் புகழ்பெற்ற தேனி மாவட்டத்தினுடைய சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாமா? தலையாறு அருவி தேனி மாவட்டத்தின் தேவதானப்பட்டியில் உள்ளது. இந்த அருவி 297 மீட்டர் உயரமான மலையில் உள்ளது. தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான இடத்தில் உற்பத்தியாகும் அருவி இந்த தலையாறு அருவிதான். சுருளி அருவி, மேகமலை அருவி, கும்பக்கரை அருவி போன்ற அருவிகளும், வைகை அணை, சோத்துப்பாறை அணை போன்றவையும், வராக நதி, மஞ்சளாறு போன்ற ஆறுகளும் தேனி மாவட்டத்தினை செழிப்பான மாவட்டமா வச்சிருக்கு. இவை மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்கள் ஆகும். தேனி மாவட்டத்தின் அதிக மழைப்பொழிவினை பார்த்து ஜான் பென்னிக்விக் என்பவரால் கட்டப்பட்ட முல்லைப் பெரியாறு அணை இம்மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரம் ஆகும். பென்னிக்விக் மணிமண்டபம், குச்சனூர் சனீஸ்வரன் கோவில், வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில், மங்களதேவி கண்ணகி கோவில், இயற்கை எழில் கொஞ்சும் மேகமலை, குரங்கணி மலைப்பகுதி போன்ற இடங்களையும் நாம சுற்றி பார்க்கலாம். கம்பம் பன்னீர் திராட்சை மிகவும் புகழ்பெற்றது. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள தெற்கு காஷ்மீர் எனப்படும் போடிநாயக்கனூர் நகரம் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது ஏலக்காய் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள போடிநாயக்கனூர் அரண்மனை, போடிவெட்டு மலைவாழ் கிராமம் போன்றவை பார்க்கக்கூடிய இடங்கள் ஆகும். தென்காசி தமிழ்நாட்டின் 33வது மாவட்டமான தென்காசி மாவட்டத்தின் சிறப்புகளையும் முக்கிய இடங்களையும் பார்க்கலாம். தென்காசி மாவட்டமானது நவம்பர் 2019 திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிந்து தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. தென்காசி மாவட்டத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம் ஆகிய நிலங்களை தன்னுள் அடக்கிக் கொண்டுள்ள குற்றால நகரம் உள்ளது. இக்குற்றாலத்தில் தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற குற்றால அருவி அமைந்துள்ளது. குற்றால அருவி சிற்றாற்றில் அமைந்துள்ளது. இங்கு குளித்து மகிழ இயற்கையாக அமைந்த அருவிகளான ஐந்தருவி, பழத்தோட்ட அருவி, செண்பகாதேவி அருவி, பேரருவி, சிற்றருவி, புலி அருவி, பழைய குற்றால அருவி மருத்துவ குணமிக்க மூலிகை நீராக இருப்பதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. இது தவிர திருக்குற்றாலநாத சுவாமி கோவில், தென்காசி விஸ்வநாதர் கோவில், சங்கரன் கோவில், கோமதியம்மன் கோவில், பொட்டல்புது தர்கா, பண்பொழில் குமாரசாமி கோவில், இலஞ்சி குமாரர் கோவில் போன்ற கோவில்களும் குற்றாலம் சுற்றுச்சூழல் பூங்காவும், குண்டாறு அணை, கருப்பாநதி அணை போன்றவையும் இந்த மாவட்டத்தின் சிறப்புகளாக அமைந்துள்ளன. வாசுதேவநல்லூர் அருகே உள்ள சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவனுக்கு கட்டப்பட்ட பூலித்தேவன் நினைவகம் உள்ளது. இந்த மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற செவ்வாடுகள் வளர்க்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.